அம்மா தினமும் கசப்பான சர்பத்தை குடிக்க வைத்து, இந்த சர்பத்தை குடிக்காமல் இருந்தால் நான் இறந்து விடுவேன் என்று சொல்லுவாள். ஒரு நாள் சர்பத்தை குடிக்க மறுத்தேன். அது சர்பத்தல்ல, கஷாயம். என் பெயர் ராஜா. இந்த சம்பவம் எனக்கு பதினேழு வயதில் நடந்தது. நாங்கள் கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தோம். என் தந்தைக்கு நான்கு சகோதரர்கள். எனது தந்தை இளையவர். அவர்களது குழந்தைகள் அனைவரும் சிறியவர்கள். அனைவரும் அவரவர் வீட்டில் குடியேறிவிட்டனர். எல்லோருக்கும் மகள்கள் இருந்தனர். அந்த குடும்பத்தில் நான் ஒரே மகன். அதனால்தான் நான் அனைவராலும் விரும்பப்பட்டேன். ஒரே மகன் என்பதால் குடும்பத்தினர் அனைவரும் என்னை மிகவும் நேசித்தார்கள். அனைவரும் என் கோபத்தை சகித்து கொண்டனர். அனைத்து பெரியப்பாக்களும் என்னை தங்கள் சொந்த மகன் போல் நேசித்தார்கள். என் வாயிலிருந்து வந்த எந்த ஆசையும் இரண்டு நிமிடங்களில் நிறைவேறும். ஆனால் ஒன்று மட்டுமே பிடிக்காததாக இருந்தது. அந்த வீட்டில் அப்படிப்பட்ட ஒரு நபர் என்னை அரவணைக்காத, அன்பாக பேசாத, அன்பான கண்களால் என்னை பார்த்தது கூட இல்லாத, என்னை பராமரிப்பது அவளது உரிமை இல்லை என என்னை கவனித்து கொள்ளாத, நான் அவளுக்கு முக்கியம் என்றும் அவள் ஒருபோதும் கூட நினைத்ததில்லை. அவள் என்னிடம் பழகிய விதம் ஒரு வளர்ப்பு மகன் போல் இருந்தது. நான் படிப்பில் நல்லவன், ஒவ்வொரு முறையும் முதலிடம் பிடித்தவன். ஆனாலும் அவள் என்னை புகழ்ந்து பேசியதில்லை. நான் எந்த நல்ல வேலை செய்தாலும் அவள் என் மீது கோபப்படுவாள். அவள்தான் என் அம்மா. அப்பாவும் அம்மாவுக்கு அடிக்கடி புரிய வைப்பார், நீ ஏன் இப்படி செய்கிறாய்? உறவினர்கள் அனைவரும் இந்த பெண் தன் மகனை மதிக்கவே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் என் அம்மா சலித்து கொண்டு, ஆம், நான் ஒரு மகனுக்கு அம்மா என்று எல்லோர் முன்னிலையிலும் கூறினார். நான் என்ன செய்ய வேண்டும்? இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்? உங்கள் வீட்டில் மகள்கள் மட்டுமே இருக்கிறார்கள், அதனால் உங்களுக்கு பெரிய விஷயமாக இருக்கும். இது எனக்கு பெரிய விஷயம் அல்ல. மக்களாகிய உங்களுக்கு இந்த அளவு விழிப்புணர்வு இருந்தால் பிறகு நீங்கள் அவனை கவனித்துக் கொள்ளுங்கள். பின் அம்மாவின் கோபத்தை பொறுத்து கொண்டேன். ஆனால் இது என் தலைவிதி என்று விட்டுவிட்டேன். அவள் கட்டளைப்படி நான் என் அம்மாவிடம் தவறாக நடந்து கொண்டதில்லை. நான் அதற்கு எதிராக எதுவும் செய்யவில்லை. இருந்தும் அவள் ஏன் என் மீது இப்படி நடந்து கொண்டாள்? எனக்கு இதுவே புரியவில்லை. ஒருமுறை என் அப்பா அம்மாவை வலுக்கட்டாயமாக விவாகரத்து செய்துவிட்டு மறுமணம் செய்து கொண்டார் என்பதும் எனக்கு தெரிந்தது. அம்மா இதற்கான காரணத்தை கூட என்னிடம் சொல்லவில்லை. அவள் தன் சோகத்தை என்னுடன் பகிர்ந்து கொள்ளவில்லை. ஆனால் அவள் என் அம்மா. நான் அவளை இன்னும் நேசித்தேன். வீட்டில் பெரியம்மாவுக்கு எல்லோரிடமும் மிகவும் மோசமான அணுகுமுறை இருந்தது.
ஆனால் அவள் எல்லோரிடமும் இப்படித்தான் இருந்தாள். அவள் இப்படித்தான் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் என் அம்மா என் உறவினர்களிடம் நன்றாக நடந்து கொள்வாள். ஆனால் நான் அவளுடைய சொந்த மகன். ஆனால் அவள் என்னை நேசிக்கவில்லை. நான் அவளுடைய அன்பிற்காக ஏங்கினேன். அது மட்டுமின்றி ஒவ்வொரு இரவும் என் அம்மா எனக்கு விஷம் போன்ற கசப்பான கஷாயத்தை குடிக்க வைப்பாள். சின்ன வயசுல இருந்தே இதைத்தான் செய்துகிட்டு இருக்கேன். ஒரு நாள் கூட கவனிக்காமல் இப்படி செய்து கொண்டிருந்தாள். நான் சின்ன வயசுல அவள் பேச்சை கேட்டுட்டு இருந்தேன். அது அவள் எனக்காக இரவில் என் அறையில் செய்யும் ஒரு காரியம். எனக்காக கஷாயத்தை கொண்டு வந்து கொடுப்பாள். நான் அந்த கஷாயத்தை அருந்தும் வரை என் அருகில் அமர்ந்து இருப்பாள். ஒரு நாள் அந்த கஷாயத்தை குடித்துவிட்டு என் உடல்நிலை மிகவும் மோசமாகி இரவில் எனக்கு வயிறு வலித்தது. வீடு முழுவதும் நான் மிகவும் அசுத்தப்படுத்தி விட்டேன். இரவே டாக்டரிடம் அழைத்து செல்லப்பட்டேன். என்ன கொடுத்தாலும் இனி குடிக்காதே என்று டாக்டர் சொன்னார். மறுநாள் இரவு நான் அந்த கஷாயத்தை என் அம்மாவிடம் குடிக்க மறுத்து என் உடல்நிலையையும் சொன்னேன். ஆனால் அவள் கேட்கவில்லை. என்னை பற்றி கவலைப்படாதது போல் இருக்கிறாள். நான் ராத்திரி ஆஸ்பத்திரியிலிருந்து திரும்பியது அவளுக்கு தெரியாதா என்ன? இனிமேல் எனக்கு இந்த கஷாயத்தை கொடுக்காதே என்று அம்மாவிடம் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஆனால் அவளுக்கு கவலையே இல்லை. அந்த கஷாயத்தை எப்படியாவது குடித்துவிட வேண்டும் என்று மட்டும் கவலைப்பட்டாள். இன்று முதல் முறையாக இந்த கஷாயத்தை குடிக்க மறுத்துவிட்டேன். என் எண்ணத்தில் உறுதியாக இருந்தேன். இன்று நான் அவள் சொல்வதை கேட்க மாட்டேன் என்று அவளுக்கு புரிந்தது. தயவு செய்து அந்த கஷாயத்தை அருந்து அவள் என்னிடம் வற்புறுத்தி கொண்டே இருந்தாள். அவள் மிகவும் வருத்தமாக இருந்தாள். திடீரென்று அவள் வாயிலிருந்து ஏதோ வந்தது. என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நான் அந்த கஷாயத்தை குடிக்காமல் இருந்தால் ஆச்சரியமாக இருக்கும் என்று அவள் சொன்னாள். தயவு செய்து இந்த கஷாயத்தை குடி, இல்லை என்றால் என்னால் சொல்ல முடியாத விஷயம் நடக்கும். நான் சொல்றதை மட்டும் கேளு. ஆனால் நான் கேட்கவில்லை. அவள் அழுது கொண்டே என் அறையை விட்டு சென்றாள். இன்று அவள் அழுகையை நான் பொருட்படுத்தவில்லை. ஆனால் நான் அதனால் அவர்கள் பிடிவாதத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த நான் நிம்மதியாக உறங்கி காலையில் ஒரு கெட்ட செய்தியுடன் எழுந்தேன். அந்த கெட்ட செய்தியை கேட்டதும் என் தலை சுற்றியது. என் அம்மா இனி இவ்வுலகில் இல்லை என்ற கெட்ட செய்தி. அவர் இரவு நன்றாக தூங்கி விடியற்காலையில் எழவில்லை என்று தெரிந்து கொண்டேன். அதிகாலையில் அவர் இறந்து விட்டார் என்று. அவர் இறந்ததற்கான காரணத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்புறம் அம்மாவுக்கு உடம்பு நல்லா இருந்தது, விபத்து ஏதும் நடக்கல, எப்படி இது நடக்குது? என் மனசுல பல கேள்விகள் இருந்துச்சு. கேள்விகளை விட சோகம்தான் இருந்தது. அம்மா எனக்கு கஷாயத்தை குடிக்க சொன்னா, இல்லைன்னா என்னமோ என் அம்மாவுக்கும் நடக்கும். கஷாயத்தை குடிப்பது என் அம்மாவின் வாழ்க்கையில் என்ன தாகத்தை ஏற்படுத்தும் என்பது என் புரிதலுக்கு அப்பாற்பட்டது.
ஆனால் நான் குற்ற உணர்ச்சியுடன் இருந்தேன். அந்த கஷாயத்தை நான் குடித்திருந்தால் ஒருவேளை என் அம்மா நன்றாக இருந்திருப்பாளா? அம்மாவின் மரணத்திற்கு நான் காரணமா? அதனால் இன்று என் அம்மா உயிருடன் இருந்திருப்பாரா? கேள்விகளும் அதிர்ச்சியும் சேர்ந்து என் உயிரை பறித்து கொண்டிருந்தது. நான் ஒரு மனநோயாளி ஆகிவிட்டேன். நான் மிகவும் அழுதேன். இந்த அதிர்ச்சி எனக்கு மிகவும் பெரியது. வீட்டில் சோகமான சூழல் இருந்தது. அப்பாவும் அதிர்ச்சியில் இருந்தார். சில நாட்களுக்கு பிறகு நான் எனது நண்பரின் வீட்டிற்கு சென்றேன். அவரும் எனக்கு ஆறுதல் கூறினார். நான் அங்கிருந்து வர தாமதமானது. என் அம்மா இறந்த பிறகு நான் வீட்டை விட்டு வெளியேறுவது இதுவே முதல் முறை. வானம் அதன் நிலவொளியும் நட்சத்திரங்களின் மின்னும் ஒளியும் வளிமண்டலத்தை இனிமையாக்கியது. இரவின் நிசப்தத்தில் தனியே பயணிக்க இதுவே எனக்கு முதல் வாய்ப்பு. என் அம்மா இவ்வுலகை விட்டு பிரிந்ததில் இருந்து நான் அந்த கஷாயத்தை குடிப்பதை நிறுத்திவிட்டேன். நான் அதை குடிக்காததால் எனக்கு தலைவலி அதிகமாக ஆரம்பித்தது. என்னால் அலட்சியப்படுத்த முடியாத ஒரு வலி. நான் மருத்துவரிடம் சென்றேன். ஒருவேளை உங்கள் தலைவலி பதற்றம் மற்றும் அதிர்ச்சியால் இருக்கலாம் என்று கூறினார். ஆனால் உண்மையான காரணம் என்னவென்று எனக்கு தெரியும். இந்த வலி என்னை விட்டு அகலவில்லை. வீட்டில் நிலைமை விசித்திரமாகிவிட்டது. என் உறவினர் ஒருவர் படிக்கட்டுகளிலிருந்து கீழே விழுந்தார். அவருடைய தலையில் அடி. அவர் படுக்கையில் படுத்திருந்தார். மற்ற உறவினரும் மிகவும் சோகமாக இருந்தார். என் பெரியம்மாக்களில் ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அவள் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அவள் காலில் சூடான பால் விழுந்தது. இங்கே என் பெரியப்பா என்னை மட்டுமே தொட்டார். அவர் செய்யும் வியாபாரத்தில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் தற்போது வியாபாரம் மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும் எனது தாய் இவ்வுலகை விட்டு சென்ற காலத்திலிருந்து எனது தந்தைக்கு நோய்வாய்ப்பட்டிருந்ததாகவும் அவர் படுத்த படுக்கையாக இருந்ததாகவும் கூறினார். எனக்கு புரியவில்லை. எனக்கு என்னவென்று புரியவில்லை. இதெல்லாம் எப்படி நடக்கிறது? என் தலைவலி போகவில்லை. மருந்து சாப்பிட்டு பைத்தியம் பிடித்தேன். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டதை பெரியப்பா அப்பாவிடம் சொல்லவில்லை. அதை வீட்டில் பேச வேண்டாம், எல்லோரும் இன்னும் கலங்கி போவார்கள் என்று சொல்லவில்லை. அம்மா போனதிலிருந்து வீட்டில் நிலைமை இன்னும் மோசமாகிவிட்டது என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் தான் உணர்ந்தேன், இதெல்லாம் இல்லை, ஒன்று செய்தால் நன்றாகிவிடும், வேறென்ன, அந்த கஷாயத்தை குடித்தால் எல்லாம் தீர்ந்துவிடும் என்ற அம்மாவின் வார்த்தை நினைவுக்கு வந்தது. அந்த கஷாயத்தை எப்படி குடிப்பது என்று அம்மாவின் அறைக்கு சென்றேன். அவள் தயாரிக்கும் ஒரு நாட்குறிப்பை கண்டேன். அதில் ஒரு பக்கத்தில் ஏதோ எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். அநேகமாக யாருடைய முகவரியோ அதில் எழுதப்பட்டிருந்தது. அதற்கு கீழே சிக்கலில் அவர்களை சந்திப்போம் என்று எழுதப்பட்டிருந்தது. அடுத்த நாளே அங்கு செல்ல நினைத்தேன். அங்கு சென்றடைந்த போது அது ஏதோ பாபாவின் வீடு என்பதை கண்டு ஆச்சரியமடைந்தேன். எங்கள் குடும்பத்தில் இங்கே போவது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எனக்கும் இது போன்ற விஷயங்களில் நம்பிக்கை இல்லை. நான் உள்ளே சென்று என் டோக்கன் எண்ணுக்காக காத்திருந்தேன். நான் இதை செய்ய ஆரம்பித்தேன். அங்கு அமர்ந்திருந்த சிலரிடம் அந்த பாபாவை பற்றி கேட்டேன். அப்போது மக்கள் அவர் மிகவும் திறமையான தெய்வ பாபா என்று சொன்னார்கள். நான் கேட்டேன், உங்களுடைய இந்த பாபா உங்களிடமிருந்து எவ்வளவு பணம் வாங்குகிறார் என்று கேட்டேன். குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயாவது இருக்க வேண்டும், அப்படித்தானே என்று கேட்டேன். இல்லை, அவர் ஒரு ரூபாய் கூட வாங்குவதில்லை என்றார். சிலர் ஆசைப்படி கொடுத்ததை வைத்துக் கொள்வாரா என்றேன். இல்லை, இங்கே அப்படி ஒரு வழக்கம் இல்லை. இன்னும் யாராவது ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தினால் பாபா அவரிடம் எதையாவது ஏழைகளுக்கு விநியோகிக்க சொன்னார். அதன் வெகுமதியை நீங்கள் பெறுவீர்கள் என்று கூறுவார். ஆனால் பாபா யாரிடமிருந்தும் ஒரு ரூபாய் கூட வாங்குவதில்லை. இதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் இன்னும் எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் பாபாவின் அறைக்குள் நுழைந்த போது அவர் என்னை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அவர் அதிர்ச்சியடைந்த விதம் என்னவென்றால், அவர் என்ன நினைத்து இப்படி அதிர்ச்சி அடைந்தார் என்று நானும் ஆச்சரியப்பட்டேன். பின்னர் அவர் அனுப்பிய ஒரு விசித்திரமான செயல், வெளியே அமர்ந்திருந்தவர்கள் அனைவரையும் வெளியே போக சொன்னார். அவர் என்னிடம் ஏதோ சொன்னார். நான் ஆச்சரியப்பட்டேன். அவர் என்னிடம் என்ன சொன்னார் என்றால், நீங்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறீர்கள், நீங்கள் இறந்து விடுவீர்கள் என்று நினைத்தேன். முதல் முறை நான் அவரை பார்க்கிறேன். ஏன் நான் இறந்திருக்க வேண்டும் என்று அவர் முன் அமர்ந்து கேட்டேன். உங்களுக்கு என்னை தெரியுமா? என் வாழ்நாளில் முதன் முறையாக உங்களை பார்க்கிறேன். பிறகு ஏன் என்னை பார்த்து உடனே இப்படி சொன்னீர்கள்? ஏன் எல்லோரையும் வெளியே அனுப்பிட்டீங்க? என்ன விஷயம்னு சொல்லுங்க. அம்மா இந்த உலகத்தை விட்டு போயிட்டா, எல்லாத்தையும் சொல்லிட்டேன். என் வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல, எல்லாமே பாலா போகுது, வியாபாரமும் கூட அழிந்து போகிறது. வீட்டில் உள்ளவர்களுக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் எப்பொழுதும் தலைவலி இருக்கிறது. அப்போது அவர் என்னிடம் ஒரு விஷயத்தை சொன்னார். அதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒரே மகன், அதாவது முழு வாரிசு சொத்து. அதனால் உங்கள் தாத்தா எல்லாவற்றையும் உங்கள் பெயரில் மாற்றியுள்ளார். உங்கள் மீதமுள்ள பெரியப்பாக்கள் இந்த விஷயத்தால் மிகவும் கோபம் அடைந்தனர். அவர்களின் மனைவிகள் அனைவரும் சேர்ந்து உங்களை மிகவும் செய்வினை செய்திருக்கிறார்கள். அந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது, கொடுமையாக இருந்தது. ஒருவருக்கு இப்படி மந்திரம் சொல்லும் அளவுக்கு கல்லுள்ளம் கொண்டவர் எப்படி இருக்க முடியும் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த மந்திரத்தால் நீங்கள் இரண்டு மூன்று மாதங்கள் மட்டுமே வாழ்ந்திருப்பீர்கள். ஆனால் உங்கள் அம்மா நல்ல உள்ளம் படைத்தவள். எல்லாம் தெரிந்தும் உன் அப்பாவிடம் சொல்லி அவர்களுக்குள் சண்டை வந்து விட்டது. உன் அப்பா கோபித்து கொண்டு அம்மாவை விவாகரத்து செய்து விட்டார்.
அப்போது உன் அப்பா தன் தவறை உணர்ந்து உன் அம்மாவை மறுமணம் செய்து கொண்டார். ஒரு நாள் உன் அம்மா அவள் உன் அப்பாவை என்னிடம் கூட்டி வந்தார். நான் அவரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். ஆனால் அவர் இன்னும் நம்பவில்லை. பின்னர் உங்கள் அம்மா என்னிடம் தீர்வு கேட்டார். உங்கள் அம்மாவை எனக்கு தெரியும். உங்கள் அம்மா சொன்னதை நான் நம்பினேன். அந்த மந்திரத்தை உடைத்தேன். ஆனால் அந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரம் உங்களுக்கு பதினெட்டு வயது வரை மட்டுமே உங்களை பாதிக்கும். ஆனால் அதுவரை நீங்கள் தினமும் மாந்தர் மூலிகையின் கஷாயத்தை குடிக்க வேண்டும். இந்த மூலிகையை என்னிடமிருந்து மட்டும் வாங்குவார். முதலில் விளைவு அந்த மந்திரம் உன் அம்மாவின் மேல் இருந்ததால் அந்த மந்திரம் நின்றது. பிறகு மெல்ல மெல்ல உன்னையும் பாதிக்க ஆரம்பித்தது. நான் ஆச்சரியப்பட்டு இந்த மந்திரம் என் மீது இருந்தால் என் பெரியம்மாவுக்கு ஏன் பாதித்தது என்று கேட்டேன். பாபா சொன்னார், மந்திரம் முடிவுக்கு வரப்போகிறது. அதனால் அது அந்த மக்களையும் பாதிக்கிறது. உங்களுக்கு பதினெட்டு வயதாக இன்னும் ஒரு மாதம் உள்ளது. நீங்கள் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தால் மந்திரத்தின் பலன் முடிவுக்கு வரும். உன் அம்மா இப்போது திரும்பி வர முடியாது. ஆனால் ஒருவேளை உன் உயிர் காப்பாற்றப்படும். அதனால்தான் அவள் உன் மீது கண்டிப்புடன் நடந்து கொண்டாள். அதனால் நீ அவளுக்கு பயப்படுகிறாய். இல்லையேல் ஏன் இப்படி கசப்பான கஷாயத்தை தினமும் குடிக்க வற்புறுத்துகிறாள்? பிறகு அங்கிருந்து திரும்பி வரும்போது மிகவும் வருத்தமாக இருந்தது. என் பிடிவாதத்தால் அம்மாவை இழந்தேன். அம்மா இறந்துவிட்டால் என்று ஒரு முறை கூட நினைக்க முடியவில்லை. அவளுடைய அன்பு எப்பவும் குறையாது. இது சாத்தியம் இல்லை. இதையெல்லாம் என் அப்பாவிடம் சொன்னேன். ஆனால் என் அப்பா இன்னும் தன் குடும்பம் இதை எப்படி செய்ய முடியும் என்பதை ஏற்க தயாராக இல்லை. என் அண்ணன்கள் மற்றும் அவர்களின் மனைவிகள் அவர் பிள்ளைகளைப் போல் உன்னை நேசிக்கிறார்கள் என்று கூறினார். மேலும் அவருக்கு நான் சொன்ன ஒரே பதில், அவர்கள் அன்புக்கு பின்னால் ஒரு மறைவான நோக்கம் இருக்கிறது. என் அம்மாவின் பேச்சை ஒருமுறை கேட்காமல் கூட விவாகரத்து செய்து விட்டாய். சும்மா உன் குடும்பத்தாருக்காக இருக்கிறாய். என் அம்மா உண்மைதான் சொல்றா, உனக்கு ஏன் புரியல? நானும் அதையெல்லாம் உணர்ந்திருக்கிறேன். நான் சின்ன பிள்ளை இல்லை. அப்பா சொன்னா கேட்கல. அம்மா டைரியை என்னுடன் வைத்திருந்தேன். அதில் உங்கள் தந்தை இன்னும் இந்த மந்திரத்தின் தாக்கத்தில் இருப்பதால் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்றும் எழுதப்பட்டுள்ளது. எனவே தன் தந்தை அவரது விதிக்கு விட்டுவிட்டேன். இப்போது அங்கிருந்து நிறைய மூலிகைகள் கொண்டு வந்தேன். பாபா சொன்னபடி அதுவும் வீட்டில் அமர்ந்து கஷாயத்தை செய்ய ஆரம்பித்தேன். பிறகு இந்த கஷாயத்தை செய்ய எவ்வளவு உழைக்க வேண்டும், இந்த வேலையை வீட்டுக்கு தெரியாமல் ரகசியமாக செய்ய வேண்டும் என்று நானும் யோசிக்க ஆரம்பித்தேன். என் உயிரை காப்பாற்ற அம்மா என்ன செய்தார்கள்? போகும்போது அவர் என்னிடம் தவறாக நடந்து கொண்டார் என்று தவறாக நினைத்தேன். ஆனால் இவர்கள் செய்த தவறை என் வாழ்நாள் முழுவதும் என்னிடம் வைத்திருப்பேன். ஒரு மாதம் அந்த வீட்டில் அவர்களுடன் இருந்தேன். பதினெட்டு வயசு முடிஞ்சதும் கஷாயத்தை குடிச்சிட்டு ஊருக்கு போனேன். கிளம்பும் முன்னே என் வீட்டுக்காரர்கள் எல்லோர்கிட்டையும் சொன்னேன், உங்க பொய் அன்பை உண்மையான அன்புன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க எல்லாரும் எனக்கு என்ன செய்தாலும் உங்க நோக்கம் தோற்று போனது.
ஏனென்றால் உங்களால் தான் என் அம்மா இந்த மாதிரி ஆனது. எங்க அம்மா திரும்பி வர முடியாது. நான் உங்களை மன்னிக்க மாட்டேன். நான் அந்த வீட்டை விட்டு வெளியேறி நகரத்தில் வாழ ஆரம்பித்தேன். நான் மிகவும் கடினமாக படித்து சொந்தமாக வீடு கட்டி பின்னர் ஒரு ஹோட்டல் கட்டினேன். ஹோட்டலுக்கு என் அம்மாவின் பெயரை வைத்தேன். நான் மிகவும் நன்றாக இருக்கிறேன். இதை நினைத்து பெருமிதம் கொண்டேன். அப்பா என்னுடன் வரவில்லை என்று வருத்தமாக இருந்தது. ஒரு நாள் அவர் என் வீட்டிற்கு வெளியே நிற்பதை பார்த்தேன். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு முன்னால் கைகளை கூப்பி, நீ உண்மை சொல்கிறாய் மகனே என்றார். உன் அம்மாவும் உண்மையை சொன்னால் நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன். இப்போது நான் உன்னுடன் இருந்து உன்னை ஆதரிக்கிறேன். என் அப்பாவும் சொன்னார். நீ போன பிறகு அந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருந்தன. அவர்களின் செயல்களுக்காக ஒரு நாள் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். நானும் அப்பாவும் அவருடைய குடும்ப பங்கு மற்றும் சொத்தை பற்றி பேசவில்லை. என் அப்பாவுக்கும் சொத்துக்கும் இனி எந்த சம்பந்தமும் இல்லை. எனக்கும் எனது குடும்ப சொத்து வேண்டாம். என் சொந்த மக்களையே எனக்கு எதிரியாக்கியது. என்னை நான் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக எண்ணிக்கொண்டேன். என் குடும்பத்தின் அன்பிற்கு பின்னால் இவ்வளவு வெறுப்பு இருந்தது என்று தெரியவில்லை. இந்த ரகசியத்தை தன் வாழ்நாள் முழுவதும் தன் இதயத்தில் மறைத்து வைத்திருந்த என் அம்மாவிற்கு இனி நான் எப்படி கைமாறு செய்வேன்? அவள் என் உயிரை காப்பாற்ற இவ்வுலகை விட்டு பிரிந்தாள். என் அம்மாவின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். இக்கதையின் அனைத்து கதாபாத்திரங்களும் சம்பவங்களும் கற்பனையே. இதற்கு ஜாதி, மதம், பிரிவினர் தொடர்பில்லை. ஒருவரது வாழ்க்கையுடன் இக்கதையில் பொருத்தம் காணப்பட்டால் அது தற்செயல் நிகழ்வாகவே கருதப்படும். அவர்களின் உணர்வுகளை பாதுகாப்பதே எங்களின் நோக்கம். யாரையும் புண்படுத்தும் நோக்கமில்லை. இந்த கதை கல்வி மற்றும் பொழுதுபோக்கிற்காக மட்டுமே. நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>